وبركاته. الحمد لله وكفى وعلى عباده الذين اصطفى، أما بعد. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بفضل بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. وقال نبينا صلى الله عليه وسلم: تبرك بالقرآن فإنه كلام الله وقد خرج من آمنا بالله. எல்லா புகழும் அல்லாஹு தாலா ஒருவனுக்கே உரித்தாக. கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய நீடூர் அல் அக்ஸா பள்ளியிலே இன்றோடு ஒரு குரான் சுபுஹ் தொழுகையில் ஓதி முடிக்கப்பட்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய மரியாதைக்குரிய புகாரி மௌலானா அன்வார் ஹஜ்ரத் அவர்கள் பள்ளியினுடைய தலைமை இமாம் தினமும் சுபுஹ் தொழுகையில குரானை முறையாக சூரத்துல் பக்கராவில் தொடங்கி இன்றைக்கு சூரத்துல் நாஸ் முடித்திருக்கிறார்கள். அல்லாஹ் நமக்கு பெரிய பாக்கியம் செய்திருக்கிறான். ஏனென்றால் மற்ற இடங்களில் ரமலானில் மட்டும்தான் குரானை முழுமையாக கேட்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் நம்முடைய பள்ளியில ரமலான் அல்லாத மற்ற காலங்களிலேயும் குரானை முறையாக வரிசையாக கேட்பதற்கான ஒரு வாய்ப்பை, நல்வாய்ப்பை, தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அந்த வகையில் இந்த அக்ஸா பள்ளியினுடைய மஹல்லாவாசிகள் நற்பாக்கியத்தை பெற்றவர்கள். வீடுகளிலே இருந்து குரானை கேட்கக்கூடிய தாய்மார்கள் ஒரு வருடத்திற்கு 2 முறை குரானை கேட்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் வழங்கியிருக்கிறார். தங்கைக்குரிய பெருமக்களே, உலகத்திலேயே நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டிய விஷயம் எது என்று குரானிலே அல்லாஹ் சொல்லுகிற போது, இந்த இஸ்லாத்தை கொண்டும் குரானை கொண்டும் மகிழ்ச்சி அடையுங்கள், சந்தோஷப்படுங்கள் என்று சொல்லுகிறார். குல் பி ஃபதுலில்லா வ பி ரஹ்மத்திஹி ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு. இந்த குரானை கொண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடையுங்கள். ஹுவ கைரும் மிம்மா யஜ்மஊன். நீங்கள் உலகத்திலே சேகரிக்கக்கூடிய விஷயத்தை விட இது சிறந்தது என்று சொல்லுகிறார். உண்மைதான். வெளிநாட்டுக்கு போயிட்டு கை நிறைய சம்பாதிக்கும் போது ஒரு சந்தோஷம் வரும். ஆனால் அந்த பணம் நம்மிடத்தில் நிலையாக இருக்குமானா இல்லை, காலப்போக்கில் என்ன செஞ்சிடும், அது செலவாயிடும் இல்லையா? நம்முடைய பிள்ளைகள் பட்டம் பெறுகிறார்கள், பட்டப்படிப்பு முடிக்கிறார்கள், அப்போ ஒரு சந்தோஷம் வரும். ஆனால் அதுவும் தற்காலிகமானதுதான். ஆனால் இந்த குரான் இருக்கிறதே, நாம் கேட்பதால், ஓதுவதால், ஓதக்கூடியவர்களை உற்சாகப்படுத்துவதால் நமக்கு அல்லாஹு தாலா நன்மையை எழுதி விடுகிறான். நீங்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு மிகவும் பொருத்தமானது இந்த குரான் என்று அல்லாஹு தாலா சொன்னார்.
சங்கைக்குரிய பெருமக்களே, அப்படிப்பட்ட குர்ஆனை நமக்கு தினமும் சுபுகிலே கேட்கக்கூடிய ஓதக்கூடிய வாய்ப்பு இந்த பள்ளியில் அமைய பெற்றிருப்பதை நாம் எல்லாம் சந்தோஷமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நாமெல்லாம் முடிவு செய்ய வேண்டும், நானும் இனிமேல் இன்ஷா அல்லாஹ் தினசரி காலையில் சுபு தொழுது விட்டு ஒரு காஜு குர்ஆனை பார்த்து ஓதுவேன் என்று ஒவ்வொரு முடிவு செய்ய வேண்டும். செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? குர்ஆனை தினசரி பார்த்து நாங்கள் ஒரு கால் ஜுசு ஓதுவது. அந்த அளவுக்கு நமக்கு வாய்ப்பு இல்லாவிட்டால் குறைந்தது 2 பக்கமாவது என்ன செய்யணும், பார்த்து ஓத வேண்டும். அதர்த்தவர்கள் குர்ஆனை முடிக்கிற போது அடுத்த முறை இன்ஷா அல்லாஹ் இந்த இங்கே இருக்கக்கூடிய மஹல்லாவாசிகள் தொடங்கக்கூடியவர்களும் என்ன செய்யணும், குர்ஆனை நீங்கள் அவசியம் முடிக்க வேண்டும் என்பதாக நான் அன்பான கோரிக்கை வைக்கிறேன். இப்பொழுது குர்ஆனை ஓதி முடித்த பிறகு நம்முடைய உறவுகள், நம்முடைய முன்னோர்கள், நம்மை விட்டு மறைந்து விட்டவர்களுக்கு யா அல்லாஹ் இந்த நன்மையை அவர்களுக்கு எத்தி வைப்பாயாக என்று துவா செய்யப்பட்டது இல்லையா? அப்போ நம்முடைய உம்மா, நம்முடைய வாப்பா, நம்முடைய உறவுகள் யாரெல்லாம் காலம் சென்று விட்டார்களோ அவர்களுக்கு இந்த குர்ஆன் எத்தி வைக்கப்படுகிறது என்று சொன்னார். நாமும் தினசரி குர்ஆனை பார்த்து ஓதுகிற போது அல்லாஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரியதொரு மாற்றத்தை தருகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தை உருவாக்கியது என்னுடைய முதல் ஆயுதமே குர்ஆனை கொண்டுதான். பயான் செய்யல, நபி அவர்கள் குர்ஆனை தினசரி ஓதி காட்டினார்கள். இன்னும் சொல்ல போனால் இந்த குர்ஆனுடைய பல சிறப்புகளில் ஒன்று இது ஓதி காட்டப்படக்கூடிய குர்ஆனாக வேதமாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். தௌராத் வேதம் இருக்க 1000 சூறாவா, 1000 சூறா. அதை இப்ப நம்ம ஓதுற மாதிரி சகஜமா எல்லாராலையும் ஓத முடியாது, அது மனப்பாடமும் பண்ண முடியாது. தௌராத்தை மனப்பாடம் பண்ணியவர்கள் வெறும் 4 நபர்கள் தான் என்று வரலாறுகளில் வருகிறது. அப்படி என்று சொன்னால் இந்த குர்ஆனை அல்லாஹு தஆலா எந்த அளவுக்கு இலகுவாக்கி இருக்கிறான்னா, இன்றைக்கு நாம் நினைத்தால் ஓத முடியும், அதை மனப்பாடம் செய்ய முடியும். சங்கைக்குரிய பெருமக்களே, இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் பள்ளிக்கூடத்து விடுமுறையில் இருக்கிறார்கள். அந்த பிள்ளைகளை நம்ம குர்ஆனை மனப்பாடம் செய்ய சொல்லணும். நம்முடைய மரியாதைக்குரிய புகாரி ஹஜ்ரத் அவர்களை முன்னோடியாக வைத்து, இங்க போங்க பள்ளியில உட்கார்ந்து குர்ஆனை மனப்பாடம் பண்ணுங்க. ஸ்கூல் திறப்பதற்குள் ஒரு ஜுசு மனப்பாடம் பண்ணணும். குறைந்தது ஒரு 20 சூறாக்களை நீங்கள் மனப்பாடம் செய்ய வேண்டும். அது நம்முடைய தொழுகையிலே நாம் ஓத வேண்டும். வாய்ப்பு இருந்தால் தினசரி மக்தபுக்கு வரக்கூடிய பிள்ளைகள் மக்தபிலேயே என்ன செய்து விடலாம், குர்ஆனை மனப்பாடம் செய்து விடலாம். ரமலானிலே தொழ வைத்த நம்முடைய அனஸ் ஹாஃபிஸா அவர்கள் மக்தப் ஆசிரியராக இருக்கிறார்கள், இங்கே பள்ளிக்கு வருகிறார்கள். அவர்களிடத்தில் நீங்கள் குர்ஆனை மனனம் செய்து ஒப்புவியுங்கள் என்று நம்முடைய பிள்ளைகளுக்கு ஊக்கப்படுத்தலாம். யோசித்து பாருங்கள், தினசரி ஒரு பிள்ளை ஒரு சூறாவை மனப்பாடம் செய்கிறார். பள்ளிக்கூடம் திறப்பதற்குள்ள என்ன செஞ்சிடலாங்க, ஒரு 30 சூறாவை தாராளமா மனப்பாடம் பண்ணலாம். நபி அவர்கள் சொன்னார்கள், குர்ஆன் மனப்பாடம் செய்யப்படாத உள்ளம் இருக்கிறதே பாழடைந்த வீட்டை போல.
பாழடைந்த வீடு என்பது அல்லாஹுடைய ரஹ்மத் இல்லை என்பதின் வெளிப்பாடு. கண்ணியத்திற்குரியவர்களே, நான் குர்ஆனை மனனம் செய்ய வேண்டும். என் பிள்ளைகள் ஓதத் தெரிந்த அளவிற்கு, தொழுகையில் ஓதத் தெரிந்த அளவிற்கு உண்டான குர்ஆனை சூறாக்களை மனனம் செய்ய வேண்டும் என்பதாக இன்றைக்கு நாம் முடிவு செய்ய வேண்டும். இன்றைக்கு நான் ஒரு முடிவெடுக்க வேண்டும். நான் தினசரி ஒரு கால் ஜுசுவை பார்த்து ஓதுவேன். என்னுடைய பிள்ளைகள் இந்த லீவுக்குள்ள ஒரு ஜுசுவை மனப்பாடம் பண்ணுவாங்க. குறைஞ்சபட்சம் நம்முடைய தொழுகைக்கு ஓதுவதற்கான சூறாக்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டுமா இல்லையா? நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட சொல்லணும், வீடுகளில் தினசரி குர்ஆன் ஓதுங்க. இதோ நம்முடைய பள்ளியில இன்னைக்கு குர்ஆனை முழுமையாக ஓதி முடிச்சிருக்கிறார்கள். அடுத்த முறை பள்ளியில குர்ஆனை முடிக்கும் போது நம்ம வீடுகள்லையும் இங்க பள்ளியில ஓதுனவங்களுடைய எல்லா குர்ஆனையும் சேர்த்து ஒரு 10-15 குர்ஆன் என்ன செய்யலாம், ஈசால் சாபு செய்ய வேண்டும் என்பதாக நான் கோரிக்கை வைத்துக் கொள்கிறேன். சங்கைக்குரியவர்களே, நபியவர்கள் சொன்னார்கள், தபர்ரக் பில் குர்ஆன், குர்ஆனை கொண்டு பரக்கத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். ஏன்னா ஃபைன்னஹு கலாமுல்லாஹ், அது அல்லாஹுடைய பேச்சு. வக்கது ஹரஜ மின்ஹு, அல்லாஹனுடைய புறத்திலிருந்து வெளியான வார்த்தைகள். குர்ஆன் அல்லாஹனுடைய வார்த்தை, அல்லாஹுடைய கருத்து. இதுல மனிதர்களுடைய பேச்சுக்கோ மனிதர்களுடைய வார்த்தைகளுக்கோ எந்த சம்பந்தமும் இல்லை. அப்படிப்பட்ட பரக்கத் பொருந்திய குர்ஆனுடைய சப்தம் இந்த பள்ளிவாசலுக்குள்ளும் பள்ளிவாசலுக்கு வெளியிலே காற்றோடு கலந்து இருக்கிறது, நம்முடைய உள்ளங்களில் இருக்கிறது. அதனுடைய பரக்கத்தை நாம் பெறுகிறோம். வல்ல நாயன் அப்படிப்பட்ட இந்த குர்ஆனை அதிகம் அதிகமாக ஓதக்கூடிய நல்ல வாய்ப்பையும் அதை மனனம் செய்ய வைக்கக்கூடிய வாய்ப்பையும் அதற்கு பக்கபலமாக உறுதுணையாக இருக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் வல்ல நாயன் இந்த மஹல்லா வாசிகளுக்கு வழங்கியிருக்கிறான். மென்மேலும் அதை நாம் வளர்த்துக் கொள்வதற்கு உண்டான தௌஃபீக்கை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் வழங்குவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.